அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்கள் யாரையும் நம்பக்கூடாது. ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் 2025 என்று சொல்லக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது 12 ராசிகளில் பழைய பாதிப்புகள் அதிகமாக தலை தூக்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிக சிரமங்களை சந்திக்கக்கூடிய ராசிகளில் ஒரு ராசியாகவும் மீன ராசி உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இந்த 2025 பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த 2025 மீனராசிக்காரர்கள் மற்றவர்களை நம்பினால் மிக பெரிய அளவிலான மோசமான விளைவுகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாங்க. ஏனென்றால் அவர்கள் அவர்களுடைய தேவைக்காக உங்களை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய தேவை முடிந்ததற்கு பிறகு உங்களை தூக்கி எறிவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கருக பிள்ளையை எப்படி நாம் தூக்கி எறிகிறோமோ அதே போன்று உங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். எனவே எவரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சக பணியாளர்களாக இருக்கலாம். எவ்வாறாக இருந்தாலும் யாரையும் முழுமையாக நம்பிவிடாதீர்கள். உங்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை, உங்களுக்கான வாழ்க்கையை நீங்களே திட்டமிட்டால் மட்டும்தான் 2025 ஓரளவிற்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் இந்த வருடத்துல மிகவும் மோசமான கிரக அமைப்பாக மிக வலுவாக விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ஜென்மத்திற்குள் நுழைகிறாருங்க. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த ஜென்ம சனி சஞ்சார காலகட்டத்தில் பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிக்கல்களும் உறவுகளில் பல வகையான தேவையற்ற வீண் கவலைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனத்துடன் இருங்க. உத்தியோக ரீதியாக மற்றவர்கள் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பை வாங்கி தருகிறார்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுக்கிறார்கள் என்று நம்பி அவர்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தி விடாதீங்க. அதுவே உங்களுக்கு மிக பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் வெளிநாடு சென்றாலும் கூட அங்கு நிரந்தரமான வேலை இல்லாமல் பல சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகிவிடலாம். எனவே இந்த 2025 எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை முன்கூட்டியே அதில் இருக்கக்கூடிய ஆவணங்களை சரியாக சரிபாருங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, வெளிநாடு சென்று பணியாற்ற போகிறீர்கள் என்றால் அந்த கம்பெனிக்கான விசாவையும் முழுமையாக பாருங்க. இல்லை என்றால் சில ஏமாற்றங்களை மூன்றாம் நபரை நம்புவதால் தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகலாம். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் தனித்து செயல்படுவது நிச்சயம் நல்ல பலனை பெற்றுத்தரும். கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது உங்களுடைய உழைப்பை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களை பெரிய அளவில் வளர்ச்சி அடைய விடாமல் தடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக அந்த தொழில் ரீதியாக எவ்வளவு லாபம் என எவ்வளவு ஷேர் பிரிப்போம் என்பதையும் முன்கூட்டியே முறையாக ஆவணப்படுத்தி கொள்வது பெரிய அளவிலான சிக்கலை எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கும். ஜென்ம சனி மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது பல்வேறு வகையான சிக்கல்கள் எதிர்பாராத வகையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. இவை அனைத்திற்குமே நீங்கள் மற்றவர்களை நம்புவது மட்டும்தான் காரணமாக அமையும். எனவே எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு 4-5 முறை விசாரிப்பது மிக பெரிய அளவில் நல்லது. திருமணமும் ஜென்ம சனி சஞ்சார காலகட்டத்தில் நிச்சயம் கைகூடும். புத்திர பாக்கியமும் கிடைக்குங்க. அதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் திருமண வாழ்க்கையில் வரனை நன்கு விசாரிச்சுக்கங்க. ஏனென்றால் திருமண பந்தத்தில் இணைந்தும் பெரிய அளவில் மகிழ்ச்சி இல்லாமல் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் வரன்ல ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. குரு பகவான் 4கிற்கு வருவது நிச்சயம் 3ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அர்த்தாஷ்டக குருவால் சில நன்மைகள் கிடைக்க இயலாமல் போனாலும் கூட 3ஆம் இடத்தை இருப்பதை விட 4ஆம் இடத்திற்கு வருவதால் சில நல்ல மாறுதல்களை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏழரை சனியில் ஜென்ம சனியின் பிடியில் சிக்கும் போது ராசியின் அதிபதியான குரு பகவான் பல சிரமங்களை நிச்சயமாக விலக்கி விடுவார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமாக பதிய போகிறது. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். தொழில் ரீதியாக சிறப்பான மாறுதல் உண்டு. அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக கட்டுக்குள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஜென்மத்தில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் அங்கிருந்து மாறி விரயஸ்தானத்திற்குள் ராகு நுழைகிறார். மோட்சக்காரகரான கேது ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. கேதுவினுடைய மாறுதல் மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்களை யோகங்களை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ராகுவால் சில விரய செலவுகள் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கலாம். எனவே இந்த 2025 சில தவிர்க்க முடியாத அதிக விரயங்களையும் அதிக அலைச்சல்களையும் கடின உழைப்பையும் செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் மனதில் தோன்றக்கூடிய எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குடும்ப ரீதியான கவலை, பல்வேறு வகையான மனக்குமுறல்கள், போராட்டங்கள் போன்ற அனைத்தையுமே விலக்கக்கூடிய வகையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய கேது நிச்சயமாக நல்ல மாற்றத்தை வலுவாக பெற்றுத் தருவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. மோட்சக்காரகரான கேதுவால் எதிர்பாராத அதிரடியான நன்மைகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு வருட துவக்கத்தில் சாதகமாக இல்லை. 2 மாதங்களுக்கு பிறகு மூன்றாவது மாதத்திலிருந்து சனி ஜென்மத்தில் அமரும் போது நல்ல மாறுதல்களை நிச்சயமாக செவ்வாயினுடைய அமைப்பும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாயின் அமைப்பு வருடத்தின் துவக்கத்தில் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. கவனத்துடன் செயல்பட வேண்டும். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளுமே 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகின்றன. அந்த கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய இடத்திற்கு ஏற்றவாறு சில பிரச்சனைகளையும் சில நன்மைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. முற்றிலுமாக மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்திக்காத வகையில் இந்த முக்கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் நல்ல மாறுதலை நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே ஜென்மசனியாக இருந்தாலும் கூட கல்வியில் மிக மோசமான பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படாது. ஆனால் கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களை பலர் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய திறமைகளை வீணடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். முந்தைய காலகட்டம் போல் தற்போது இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எங்கிருந்தாலும் உங்களுடைய திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அரசியல் சார்ந்த பணிகளில் சில சிக்கல்கள் வரலாம். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 12 முறை அல்லது 13 முறை சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனுடைய மாற்றம் துரிதமாக பல அதிரடியான மாற்றங்களை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் எதை செய்தாலும் நிச்சயம் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்கள் இந்த 2025 சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். ஏழரை சனியில் பாதிப்பு குறைந்து மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் பாதிப்பை குறைக்க நிச்சயமாக திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்வது மீனராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் நற்பலன்களை கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.